அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அசாசின் அப்படின்ற ஒரு இங்கிலீஷ் படம் ஒன்று பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய கதை என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க அந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். இந்த படத்தினுடைய ஹீரோ பேர் வந்து ராபர்ட் ராத். இவர் வந்து நம்பர் ஒன் ப்ரொஃபஷ்னல் கில்லர். அதேமாதிரி இன்னொரு ப்ரொஃபஷ்னல் கில்லர் இருக்கிறார், மிக்கேல் பெயின் அப்படின்ட்டு. இந்த பெயினுக்கு வந்து என்னன்னா, ராபர்ட் ராத்தை வந்து ஒரு மானசீக குருவாக தான் நினைக்கிறார். இருந்தாலும் அந்த ராத் வந்து நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கிறதுனால வர கான்ட்ராக்ட் எல்லாம் யாராவது ஒருத்தனை கொலை பண்ண அது பண்ணுன்ற கான்ட்ராக்ட்லாம் வந்து ராத்துக்கு தான் போகுது, இவருக்கு போ இவருக்கு கூ இவரை கூப்பிட மாட்டேன்றாங்க. இப்படி இருக்கும்போது இந்த ராத் வந்து இருக்கிற வரைக்கும் நம்ம நம்பர் ஒன் பொசிஷனுக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராத்தை கொலை பண்ணதுக்கு இந்த பெயின் ட்ரை பண்ணுறாரு. இப்போது இந்த ராத்துக்கும் பெயினுக்கும் ஒரு மோட்டிவேஷன் இருக்குது, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தருக்கு கொலை பண்ணுறதுக்கு. இப்படி இருக்கும்போது எலக்ட்ரா அப்படின்ட்டு ஒரு பொண்ணு, இந்த பொண்ணு வந்து பெரிய பெரிய கம்பெனி கவர்மெண்ட்டு அதில் இருக்கிற இந்த ரகசியங்களெல்லாம் திருடி வந்து மற்றவங்களுக்கு விற்கிற. இந்த பொண்ணுக்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு டிஸ்க் ஒன்று இருக்குது, அந்த மாதிரி ரகசியங்கள் அடங்கிய ஒரு டிஸ்க்கு. இந்த டிஸ்கை திருடுறதுக்காக ஒரு பக்கம் ராத் வராரு, இன்னொரு பக்கம் பெயின் வரான். இப்போ ராத்துக்கும் அந்த டிஸ்க் வேணும், இப்போ பெயினுக்கும் அந்த ரிஸ் டிஸ்க் வேணும். இப்போ இவங்க மூணு பேருக்கும் நடுவில் நடக்கிற ஒரு ஜீவ மரண போராட்டம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான போராட்டம் தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை வந்து ரிச்சர்ட் டானர் அப்படின்றவர் வந்து டைரக்ஷன் பண்ணியிருப்பார். ரிச்சர்ட் டானர் வந்து ரொம்ப ஃபேமஸான டைரக்டரு. அவருடைய லீதல் வெப்பன், ஓமன், சூப்பர்மேன் இதெல்லாம் வந்து அப்போ வந்து நூ இருபத்தஞ்சி வாரம்லாம் இந்த படம் அவரது வந்து இங்கே ஓடும். அப்படியாப்பட்ட ஒரு திறமையான டைரக்டர் அவர் தான் இந்த படத்தை வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை வந்து நான் வந்து பைலட் தியேட்டரில் பார்த்தேன். சென்னையில் பிறந்து வளர்ந்தவங்களுக்கு வந்து பைலட் தியேட்டரை பற்றி தெரிஞ்சிருக்கும். முக்கியமாக அப்போ இருந்தது வந்து செவன்டி எம்எம் ஸ்க்ரீன் வந்து மொத்தமே ஒரு நாலஞ்சு தியேட்டரில் தான் இருக்கும். செவன்டி எம்எம் ஸ்க்ரீனில் வந்து நீங்கள் படம் பார்த்து இருப்பீங்க நிறையா. அதில் ஒன்று வந்து சென்னையில் அந்த அண்ணா பிரிட்ஜு கிட்ட இருக்கிற சஃபைர் தியேட்ரு, இன்னொன்று வந்து ஆனந்த் தியேட்ரு, இன்னொன்று வந்து தேவி தியேட்ரு, இன்னொன்று வந்து சத்யம் தியேட்ரு, அதுக்கப்புறம் பைலட்டு. இந்த அஞ்சு தியேட்டரில் வந்து என்ன கேட்டிங்கன்னா இந்த செவன்டி எம்எம் ஸ்க்ரீன் வந்து பைலட் தியேட்டரில் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதனுடைய ஸ்க்ரீன் வந்து ஒரு மாதிரி உள்ளே அடங்கின மாதிரி அந்த செவன்டி எம்எம் ஸ்க்ரீன் போகும்.
அது மாதிரியான ஒரு வித்தியாசமான அமைப்புள்ள தியேட்டர் வந்து பைலட்டு. ரெண்டாவது வந்து அதனுடைய சவுண்ட் எஃபெக்ட்டு. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படம் பார்க்கும்போதே அந்த ஸ்க்ரீனுக்கு பக்கத்தில் நம்ம இந்த மியூசிக் இதெல்லாம் பெரிய பெரிய பாக்ஸ் வச்சுருப்பாங்கள்ல, அந்த மாதிரி ரெண்டு பாக்ஸு ஃப்ரண்ட்டில் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி பேக்கில் ரெண்டு பாக்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த பாக்ஸை வச்சுக்கிட்டு அந்த தேட்டரினுடைய எஃபெக்ட் வரும் பாருங்க, ப்ரில்லியண்ட்டாக இருக்கும். அந்த தேட்டரில் வந்து ஏலியன் ஃபஸ்ட் பார்ட்டு ரிலீஸ் ஆச்சு. ரிட்லி ஸ்காட்டு டைரக்ஷன் பண்ண ஏலியன் ஃபஸ்ட் பார்ட்டு. அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட்டை வந்து ஜேம்ஸ் கேமரான் வந்து டைரக்ஷன் பண்ணார், ஏலியன் டூ. அதில் அந்த படத்தை வந்து நான் பைலட் தியேட்டரில் பார்த்தேன், நல்லா ஞாபகம் இருக்குது. தொடர்ந்து படம் போட்டதுலேருந்து அந்த படம் வந்து ஹவுஸ்ஃபுல்லாகவே ஓடும். தியேட்டருக்குள்ளே ஒரு ஜனம் கூட்டம் போயிடுச்சுன்னா வெளியே வந்து ரெண்டு தியேட்டர் ஜனம் வந்து வெளியில் நின்றுட்டு இருக்கும். அந்த தியேட்டர் வாசலில் வந்து அந்த படத்தில் நடித்த ஹீரோயினா அவங்க தான், அந்த படத்துக்கு ஹீரோ அவங்க தான், ஹீரோயினும் அவங்க தான். சிகோர்னி வீவான்னு ஒருத்தர் நடிச்சிருப்பாங்க. அவங்க வந்து அந்த குழந்தைய ஷோல்டரில் வச்சு கையில் மிஷின் கன் வச்சு நிற்கிற மாதிரி ஒரு பெரிய போஸ்டர் வந்து அப்போ பைலட் தியேட்டர் வாசலில் வச்சுருந்தாங்க. அந்த மாதிரியான ஒரு effect, sound effect, seat arrangement எப்படி தெரியுமா இருக்கும்? நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா பத்து காசு தான் அந்த படத்தில் அந்த தியேட்டரில் வந்து டிக்கெட் ரேட்டு. ஆனால் அந்த ஒரு ரூபா பத்து காசுக்கு அந்த சீட்டை இப்போ வந்து மால்லெல்லாம் இருக்கிற அந்த சின்ன சின்ன தேட்டரில் வச்சுருக்காங்க சீட்டு, அதுமாரி புஷ்பேக் இருக்கும் அதில். அவ்வளோ அருமையாக இருக்கும் உட்காந்து நீங்கள் படம் பார்க்கறதுக்கு. அதனுடைய அமைப்பு, அதனுடைய ஸ்க்ரீனு, இதெல்லாம் வந்து ஒரு மறக்க முடியாத தேட்டராக இன்றைக்கும் என் மனசில் இருக்க. அந்த தேட்டரில் தான் இந்த படத்தை வந்து பார்த்தேன் நான். இந்த படத்தில் வந்து அந்த ராபர்ட் ராத் அப்படின்ற கேரக்டரில் வந்து சில்வஸ்டர் ஸ்டாலன் நடிச்சிருப்பார். அந்த மிக்கேல் பெயின் அப்படின்ற கேரக்டரில் வந்து அன்டோனியோ பேண்டாரஸ் அவர் நடிச்சிருப்பார். அந்த எலக்ட்ரா அப்படின்ற கேரக்டரில் வந்து ஜூலியானோ மூர் அவங்க நடிச்சிருப்பாங்க. இந்த மூணு பேர் தான் இந்த படத்துக்கு வந்து பில்லரை. இந்த மூணு பேர் ஆக்டிங்கும் படத்தை வந்து ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகும். ஒரு இடத்துல கூட உங்களை வந்து போரே அடிக்காது. அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டாக அந்த படத்தினுடைய ஸ்க்ரீன் பிளேயை வந்து எழுதி, முக்கியமாக அந்த படத்தினுடைய ஆக்ஷன் சீன்லாம் வந்து அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருப்பாங்க அந்த படத்தை. இந்த மூணு பேரில் வந்து ஸ்டீல் the show அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி அடிச்சு தூக்கிறது வந்து அந்த மூணு பேரில் வந்து அன்டோனியோ பண்டாரஸ் தான் சரியான ஆக்டிங் பண்ணியிருப்பார். சின்ன வயசு அவருக்கு, அவருடைய முகபாவனை க்ளோஸ்அப் ஷாட்டில் வந்து ஃபேஸ் அவர் வந்து அவர் ரியாக்ஷன் பண்ணி காட்டுவார் பாருங்க, அவ்வளோ அற்புதமாக அவர் அந்த அந்த படத்தில் பண்ணியிருப்பார். இந்த மூணு பேருனுடைய நடிப்பையும் இந்த படத்தினுடைய கேமரா ஒர்க்கு, இந்த படத்தினுடைய பேக்ரவுண்டு ஸ்கோர்லாம் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக அந்த பழைய ஞாபகம்லாம் நமக்கு வருது. அன்னைக்கு எடுத்த படம் வந்து இன்னைக்கு பார்க்கும்போது கொஞ்சம் கூட போர் அடிக்காமல் விறுவிறுன்னு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் போகிறது வந்து அப்போது அந்த படத்தினுடைய குவாலிட்டி எப்படி இருக்கும் பார்த்துங்க. இவ்வளோ அற்புதமாக இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. இந்த படம் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் இப்போ போட்டிருக்கு, இப்போ அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கருத்தை வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் போடுற உங்களுடைய கமெண்ட்ஸில் ஒவ்வொன்றுத்துக்கும் நான் வந்து கண்டிப்பாக நான் வந்து பதில் போடுவேன். ரெண்டாவது, இந்த மாதிரியான பழைய படங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, வேறு எங்கன்னா இருந்தால் கூட எதனா இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அதை எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி அதையும் நான் ரிவ்யூவாக உங்களுக்கு வந்து நான் போடுறேன். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.